சட்டப்பேரவையில் சபாநாயகர் அப்பாவு பேசி வருகிறார். காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
மிக துல்லியமாக அந்த நேரத்திலே மாண்புமிகு முதல்வர் கொண்டு வந்த காரணத்தினால்தான் இந்த சட்டமன்றத்தினுடைய மாண்பு காப்பாற்றப்பட்டு விட்டது மட்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் ஆளுநர்களுடைய உரிமை எது, எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த சட்டமன்றம் நடந்து முடிந்த ஆளுநர் உரையிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கொண்டு வந்த தீர்மானம் தான் இன்று இந்திய அளவில் பேசப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கின்றது என்பதையும் நாம் யாரும் மறந்துவிட முடியாது. மறைந்த தலைவர் கலைஞர் இந்தியாவில் கோட்டையிலே கொடியேற்றுவது ஆளுநர் என்ற நிலையை மாற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி இந்தியாவுக்கு எவ்வாறு பெருமை சேர்த்து இன்றும் சுதந்திர தினத்தன்று அதை கொடியேற்றுகின்றமோ அதே நிலையைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இந்தியா முழுவதும் இருக்கின்ற அனைத்து சட்டமன்றங்களிலும் ஆளுநர் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை வரையறுத்து காட்டி இந்த தமிழகத்தினுடைய சட்டமன்ற மாண்பு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மாண்பையும் மிகச் சிறப்பாக காப்பாற்றிய முதல்வருக்கு இந்த பேரவை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றது. இந்த அளவில் இப்போது வெளிநடப்பு செய்கின்றவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உண்மை நிலையை நீங்கள் புரிந்து தெரிந்து மக்களுக்காக பணியாற்றுவதற்கு அவையிலே அமர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல்தான் இப்போது இந்த தீர்மானத்தின் மீது பேச வருகின்றவர்களும் மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களால் 92 பேரவை விதி 92(7க்கு விரோதமாக பேசக்கூடாது என்பதை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த அளவில் எல்லோருடைய கவனத்திற்கும் சொல்கின்றேன். தயவு செய்து நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும். நடந்ததை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நம்முடைய பேரவைக்கு, நம்முடைய மட்டுமல்ல தமிழ்நாடே இன்று ஒட்டுமொத்தமாக அவருடைய துணிவை பாராட்டி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் அரசியல் கட்சியினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடைய உரிமை என்பதையும் அதை நிலைநாட்டி தந்திருக்கிறார் என்பதையும் மீண்டும் ஒரு முறை நான் பாராட்டிக் கொண்டு, வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது நம்முடைய மாண்புமிகு கவர்னர் அவர்களை பற்றியோ மற்ற யாரை பற்றியோ நீங்கள் அந்த விதி 92(7 படி அதற்கு உட்பட்டு பேச வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது எதிர்க்கட்சி துணைத் தலைவர்
சட்டப்பேரவையிலிருந்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளிநடப்பு செய்த நிலையில் சட்டப்பேரவையில் சபாநாயகர் அப்பாவு பேசிய காட்சிகளை நேரலையில் பார்த்தோம். ஆளுநரின் உரிமை என்ன என்பதை வரையறுத்து முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்ததாகவும் அதற்கு நன்றி தெரிவித்தும் அப்பாவு பேசியிருக்கிறார். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக குற்றம் சாட்டி அதிமுக சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருந்தது. குறிப்பாக இன்றைய சட்டப்பேரவை நிகழ்விற்கு கருப்பு சட்டை அணிந்து வந்து அதிமுக உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் வெளிநடப்பு செய்த பிறகு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளையும் நாம் தொடர்ந்து நேரடியில் பார்த்தோம். அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக திமுக ஆட்சியில் பெண் காவலர்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பதை அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீரழிந்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் சட்டப்பேரவையில் சபாநாயகர் அப்பாவு பேசிய காட்சிகளை நாம் தொடர்ந்து நேரலையில் பார்த்தோம். ஆளுநருடைய உரிமை என்ன என்பதை வரையறுத்து முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடே முதலமைச்சரின் துணிவை பாராட்டுகிறது என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். இந்தியா முழுவதும் நேற்று முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானம் தொடர்பாக பேசியதாகவும் அப்பாவு பேசியிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகள் தொடங்கியிருக்கும் நிலையில் சட்டப்பேரவையில் சபாநாயகர் அப்பாவு பேசிய காட்சிகளை நேரலையில் பார்த்தோம். குறிப்பாக அவர் பேசிய போது ஆளுநருடைய உரிமை எது என்ன என்ன என்பது குறித்து வரையறுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தீர்மானம் கொண்டு வந்ததாக பேசியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை ஒட்டுமொத்த தமிழகமும் பாராட்டுவதாகவும் அவர் உரையின் போது குறிப்பிட்டிருந்தார். தொடர்ச்சியாக சட்டப்பேரவை நிகழ்வுகள் என்பது தொடங்கியிருக்கிறது. இன்று காலை சட்டப்பேரவை நிகழ்வுகள் தொடங்கிய போது தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக கருப்பு உடை அணிந்து எதிர்ப்பை தெரிவித்திருந்தது. தொடர்ந்து சட்டப்பேரவை நிகழ்வுகளை பார்க்கலாம்.
பல பத்திகள் வாசிக்கப்படவில்லை, பல பத்திகள் புதிதாக புகுத்தப்பட்டது கூட பல பேர் சிறு சலசலப்பு வந்த போது மாண்புமிகு முதல்வர் திரும்பி பார்த்து அனைவரையும் அமைதிப்படுத்தி இந்த சபைக்கு ஒரு இந்த மாண்புக்கு ஒரு சிறு இடையூறு கூட வரக்கூடாது என்பதற்காக அமைதி காத்து அதன் பின் என்னிடம் ஒரு அனுமதியை கேட்டு இந்த 17 பேரவை விதி 17 தளர்த்தி எனக்கு அமைச்சரவை கூடி முடிவெடுத்து மாண்புமிகு ஆளுநருக்கு அனுப்பி அவர் ஒப்புக்கொண்ட பதிவுகளை அச்சிடப்பட்ட புத்தகமாகவும் கணனியிலும் வழங்குகின்றோம், ஆங்கிலத்திலும் தமிழிலும். அவற்றை பதிவு செய்வதற்கு விதியை தளர்த்தவும் பதிவு செய்வதற்கும் எனக்கு அனுமதி தாருங்கள் என்று மிகப்பெரிய கண்ணியத்தோடு அந்த வாய்ப்பை கேட்டார்கள். நான் அந்த வாய்ப்பை கொடுத்தேன். அந்த பேரவையில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் அவையில் இருந்தவர்கள் அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு இந்த அவை அது ஏற்றுக்கொண்ட பின்புதான் அவை குறிப்புகளில் இடம்பெற்றிருக்கின்றது. பல பேர் கேட்கலாம் என்ன அவசரம் என்று. மிக மதிநுட்பத்தோடு நம்முடைய முதல்வர் அந்த இடத்தில் அந்த நிமிடத்தில் அந்த முடிவெடுக்கவில்லை என்றால் அனைத்து ஊடகங்களும் அனைத்து பத்திரிகைகளும் உலகம் முழுமைக்கும் அவற்றை பரப்பி விடுவார்கள், அதை வெளிப்படுத்தி விடுவார்கள். ஆகவேதான் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டது. ஒரு அசாதாரண சூழலை உருவாக்கியது இந்த அரசு அல்ல, இந்த அவை அல்ல. மாண்புமிகு கவர்னர் ஆளுநர் அவர்கள் பேசும்போது ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. ஆனால் மதிநுட்பத்தோடு அதை மிக துல்லியமாக அந்த நேரத்திலே மாண்புமிகு முதல்வர் கொண்டு வந்த காரணத்தினால்தான் இந்த சட்டமன்றத்தினுடைய மாண்பு காப்பாற்றப்பட்டு விட்டது மட்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் ஆளுநர்களுடைய உரிமை எது, எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த சட்டமன்றம் நடந்து முடிந்த ஆளுநர் உரையிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கொண்டு வந்த தீர்மானம் தான் இன்று இந்திய அளவில் பேசப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கின்றது என்பதையும் நாம் யாரும் மறந்துவிட முடியாது. மறைந்த தலைவர் கலைஞர் இந்தியாவில் கோட்டையிலே கொடியேற்றுவது ஆளுநர் என்ற நிலையை மாற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி இந்தியாவுக்கு எவ்வாறு பெருமை சேர்த்து இன்றும் சுதந்திர தினத்தன்று அதை கொடியேற்றுகின்றமோ அதே நிலையைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இந்தியா முழுவதும் இருக்கின்ற அனைத்து சட்டமன்றங்களிலும் ஆளுநர் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை வரையறுத்து காட்டி இந்த தமிழகத்தினுடைய சட்டமன்ற மாண்பு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மாண்பையும் மிகச் சிறப்பாக காப்பாற்றிய முதல்வருக்கு இந்த பேரவை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றது. இந்த அளவில் இப்போது வெளிநடப்பு செய்கின்றவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உண்மை நிலையை நீங்கள் புரிந்து தெரிந்து மக்களுக்காக பணியாற்றுவதற்கு அவையிலே அமர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆளுநர் உரை தொடர்பாக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானம் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாநில அரசுகளுக்கும் உரிமை சார்ந்த தீர்மானமாக பார்க்கப்படுகிறது என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். ஆளுநரோடு வந்த விருந்தினர் உரிமை மீறலில் ஈடுபட்டதாக TRP ராஜா சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்திருக்கிறோம். உரிமை மீறல் குறித்து அறிக்கை அளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநரோடு வந்த விருந்தினர் உரிமை மீறலில் ஈடுபட்டதாக TRP ராஜா சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறார். ஆளுநரோடு வந்த உறவினர் ஒருவர் உரிமை மீறல் குறித்து அறிக்கை அளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநரோடு வந்த விருந்தினர் ஒருவர் உரிமை மீறலில் ஈடுபட்டதாக TRP ராஜா சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறார். ஆளுநரோடு வந்த விருந்தினர் ஒருவர் பேரவை நடவடிக்கைகளை தொலைபேசி வாயிலாக பதிவு செய்ததாகவும் TRP ராஜா சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாண்டியராஜன் இணைப்பில் இருக்கிறார். பாண்டியராஜன், விவரங்கள்.
நந்தா, கடந்த 9ஆம் தேதி தொடங்கிய சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது தமிழக ஆளுநர் உரையுடன் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரானது தொடங்கியது. இந்த சூழ்நிலையில் அன்றைய தினம் ஆளுநர் ஒரு சில வார்த்தைகளை விடுத்தும் ஒரு சில வார்த்தைகளை புகுத்தியும் பேசியதாக ஏற்கனவே குற்றச்சாட்டும் பரபரப்பும் எழுந்திருந்த நிலையில் அன்றைய தினம் ஆளுநருடன் வந்த விருந்தினர் ஒருவர் அவை மரபு நடவடிக்கைகளை மீறி செல்போனில் படம் எடுத்துக் கொண்டிருப்பதாக மன்னார்குடியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் TRB ராஜா இன்றைய தினம் அவையில் ஒரு உரிமை மீறல் கொண்டு வந்திருக்கிறார். அந்த உரிமை மீறல் நோட்டீஸில் ஆளுநரோடு வந்த விருந்தினர் ஒருவர் பேரவை நடவடிக்கைகளை தொலைபேசி வாயிலாக பதிவு செய்து கொண்டிருந்ததாகவும் இதனை தன் அருகில் இருந்த அவை காவலரிடம் கூறி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியிருந்தேன் என்றும் பேரவை விதிகளின்படி இது மிகப்பெரிய தவறானது என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் பேரவைக்குள் செல்போன் பயன்படுத்தக்கூடாது, புகைப்படம் வீடியோ எடுக்கக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரிந்த மரபு. ஆனால் இதனை மீறி ஆளுநருடன் வந்த விருந்தினர் ஒருவர் இவ்வாறு நடந்து கொண்டதாகவும் எனவே இதனை அவை உரிமை மீறல் குழுவினருக்கு அனுப்பி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தார். இதற்கு பதிலளித்து பேசிய சபாநாயகர் அப்பாவு, இந்த பிரச்சனையில் அவை உரிமை மீறல் இருப்பதாக கருதுவதால் இதனை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க அவை உரிமை மீறல் குழுவிற்கு உத்தரவிடப்படுகிறது என்ற உத்தரவை தெரிவித்திருக்கிறார். நந்தா,
தொடர்ச்சியாக இந்த விவகாரத்துல அடுத்தடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது பாண்டியராஜன்?
நிச்சயமாக நந்தா, கடந்த 9ஆம் தேதி நடைபெற்ற இந்த சம்பவம் என்பதனால் தொடர்ச்சியாக அவை உரிமை மீறல் குழுவிற்கு சபாநாயகர் தற்பொழுது உத்தரவிட்டிருக்கிறார். எனவே அவை உரிமை மீறல் குழுவானது இவ்விவகாரம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் சேகரிக்கும். குறிப்பாக அன்றைய தினம் சட்டப்பேரவை வளாகத்தில் நடைபெற்றிருந்த வீடியோ பதிவுகளை கண்காணிக்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும், அதாவது உண்மையாகத்தான் இருக்கும் என்று சபாநாயகரும் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் கூட வீடியோ பதிவுகள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய புகைப்பட பதிவுகளை பார்த்த பிறகு அவை உரிமை மீறல் குழுவானது இச்சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும். அதன் பிறகாக அவரிடம் விளக்கம் கேட்கப்படும். அவை உரிமை மீறலில் அவர் ஈடுபட்டிருந்தது தெரிய வந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பான அடுத்தடுத்த நடவடிக்கைகள் இனி வரும் நாட்களில் விரிவாக வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நந்தா,
தொடர்ச்சியாக TRB ராஜா பேசுகையில் வேறென்ன முக்கிய அம்சங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார்? அவையினுடைய விதிகளை மீறி விருந்தினர் ஒருவர் செயல்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அடுத்தடுத்து அவருடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது பாண்டியராஜன்?
நிச்சயமாக நந்தா, 9ஆம் தேதி தொடங்கிய இந்த நிகழ்வு ஆளுநருடன் விருந்தினர் வந்த ஒருவர் செல்போனில் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்ததாக தெரிவித்திருக்கிறார். இந்த நடவடிக்கையானது அவை மரபுகளுக்கு மிகவும் எதிரானது. அவைக்கு வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் அல்லது விருந்தினராக இருக்கட்டும், அவர்கள் அனைவருக்குமே மிகவும் தெரிந்த ஒரு விஷயமானது இது. எனவே இந்த உரிமை மீறலில் அவர் வேண்டுமென்றே ஈடுபட்டதாக தெரிகிறது என்றும், எனவே அவர் தொடர்பான புகாரை அப்பொழுதே அவை காவலரிடம் தெரிவித்து விட்டேன், அவரிடம் காண்பித்து விட்டேன். எனவே அவர் மீது உரிமை மீறல் நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்றுதான் அவர் கோரியிருந்தார். அதன் மீது சபாநாயகர் தற்பொழுது நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். எனவே அவை உரிமை மீறல் குழுவானது அறிக்கை அளிக்கின்ற பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளான தொடரும் என்றார்.
நன்றி பாண்டியராஜன் விரிவான விவரங்களுக்கு.